சிறு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சன்னு நான் நெத்தி அடிதானடி. சொல்லி அடிப்பேனடி அடிச்சது நான் நெத்தி அடிதானடி. தட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. சொல்லி அடிப்பேனடி அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா உங்க பொழப்பு என்ன அவங்க.
ஏ ஏ
அட வேணா தம்பி நீ விட்டுடு தம்பி, அட இத்தனை பேரும் அங்க உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
மாமா உன் பொண்ண கொடு, ஆமா சொல்லி போடு. இது சாமி போட்ட முடிச்சு, இதுதான்டா மூணு முடிச்சு. வேலை கொட்டவன் தாலி கட்டவன் நேரம் வந்துருச்சு, ஒரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துருச்சு. ஏய் மாமா உன் பொண்ண கொடு, ஆமா சொல்லி போடு.
ஒரு பொட்டிக்கின்னு வந்து விட்டா சிங்கம், அங்கே பொதுவாக என் மனசு தங்கம். ஒரு பொட்டிக்கின்னு வந்து விட்டா சிங்கம், நான் உண்மையே சொல்வேன் நல்லதே செய்வேன், அங்கே வெற்றி மேல் வெற்றி வரும். போடு ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், அங்கே ஆனந்தம் பாடுவோம் திண்டாடுவோம். வந்தன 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 தானுங்க, இங்க வந்திருக்கு மக்களுக்கு வணக்கம் தானுங்க. வந்தன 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 தானுங்க, இங்க வந்திருக்கு மக்களுக்கு வணக்கம் பாருங்க. பாட்டும் பாரதமும் பண்பு நாடகமும் நாட்டிற்கு நல்ல பயனை தரும் கேட்டுக்கொண்டதோடு ஆயப்பள்ள கலைகள் 64.
ஹலோ.
இதில் முதல் கலை நாடக கலை. இதில் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம், இதுபோல் எந்த குற்றம் இருந்தாலும் குற்றத்தை நீக்கி குறை என்பது தான் கையில் கொண்டு தாங்கள் பிள்ளைகள் எவ்வாறு தவறு செய்தாலும் தூக்கி போட்டு நாங்கள் மிதிப்பீங்களோ, விளக்கமாத்த கொண்டு அடிப்பீங்களோ, அந்த மாதிரி எங்களை பண்ணிடாதீங்க.
ஏய் நீ தான் வெள்ளிக்கிழமை விளக்காத்து மாத்தடி, செவ்வாய்க்கிழமை செருப்படின்னு வாங்கிட்டு இருக்கிற.
அவன் நான் தான் இழிச்சு வாங்கி வாங்கிட்டு போறேன் வாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க, அந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டோம்.
ஆ சரி.
தாங்கள் பிள்ளைகள் எவ்வாறு தவறு செய்தாலும் மன்னித்துக் கொள்வீர்களோ அதே போல் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பேரன்பு கொண்ட பெரியார்களே, பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, நாடக கலாரசிய பெருமக்கள் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இம்மண்ணையெல்லாம் பந்தாக்கி வந்து கொண்டிருக்கும் எனது ஆர்வமாய் விவசாய பெருங்குடி மக்களே மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று கொண்ட காவல்துறை அதிகார ஐயா அவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் என் சார்பாகவும் எனது நாடக கலை கொள்கையின் சார்பாகவும் நன்றி நன்றி.
ஆமா ஆமா ஆமா. ஆ அப்படி.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பல அப்படி மாதிரி நாடக பெட்டிக்கார மாமு, அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கு மாமா
ஆ சொல்லுங்க. அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்குமா?
என்னங்க, அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் தூம்ப கட்டின்னு விழுந்துருவோமுங்க.
சரி.
தும்ம கட்டினா தும்முக்கட்டின்னு விழுவோம்.
சும கட்டினாங்க.
ஆமா.
அடே தப்பா நினைக்காதீங்க.
ஆ
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நாகரிகம் மாறி போச்சுங்க.
எப்படி எப்படி?
எதனால நாகரிகம் மாறி போச்சு, எப்படி நாகரிகம் மாறி போச்சுன்னு கேட்பீங்க. இப்ப வந்துச்சு பாருங்க ஒரு செல்லுங்க, ஒரு செல்லுங்க, செல்போனு.
ஆமா. என்னது? ஆமா ஆமா ஆமா
அது செல்போனுக்கு பேர் நம்ம டச் செல்லுங்க.
ஆமா.
அந்த டச் செல்லு வந்ததும் போதும் நாடும் கெட்டு போச்சு, நாகரிகமும் கெட்டு போச்சுங்க.
போதும். ஏய், நாடெல்லாம் கடல, நம்ம தான் கெட்டு போயிட்டோம்.
அதே என்னங்க நம்ம தான் கெட்டு போயிட்டோமா?
ஆமா.
அதே அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு நாகரிகம் மாறி போச்சு மாமா. அது இப்ப செல்லுலயே ரெண்டு விதமான செல்லு இருந்துச்சுங்க.
சரி. எப்படி?
என்னென்ன செல்லு கேட்பீங்க?
ஆ
ஒன்னு ஆம்பளை செல்லு, ஒன்னு பொம்பளை செல்லுங்க.
ஐயா, அது என்ன ஆம்பளை செல்லுனா எப்படி இருக்கும், பொம்பளை செல்லு எப்படி இருக்கும்?
அதுவே எனக்கு சந்தேகப்பட்டு நானும் பார்த்தேன் பாருங்க.
சரி.
ஆம்பளை செல்லுனா பட்டன் செல்லியா போட்டு அமைக்கிக்கிட்டே கிடக்குறதுங்க. அதே பொம்பளை செல்லுனா டச் செல்லுங்க, போட்டு தடவிக்கிட்டே கிடக்குறதுங்க.
ஆ ஆ ஆ நீ தடவுறத வச்சிருக்கியா, அமுக்கிறத வச்சிருக்கியா?
நான் என்கிட்ட செல்லே இல்லைங்க. அந்த தொல்லையை வேணாம்னு எந்த செல்லும் எனக்கு வேணாம்ட்டு.
அப்படியா? நல்ல புள்ள, நல்ல புள்ள.
ரொம்ப நல்ல பிள்ளை, இப்ப பார்க்க நல்ல பிள்ளை.
ஆமா ஆமா. எங்கேயும் வாயை வைக்காம இருந்தா போதும்.
எதுலங்க?
இல்ல செல்லு தான்.
செல்லுல.
பயலுக்கு பூரா செல்லுல வாயை வச்சுக்கிட்டே திட்டுறாங்க.
என்னங்க
11 படிக்கிற டீச்சர் பண்ண பெண்ணுக்கு.
நான் 11வது படிக்க டீச்சரை லவ் பண்ணேன். நீ ஏங்க அதே துன்றிய?
ஆமா.
அந்த மாதிரி செல்லு ரெண்டு விதமான செல்லு வந்துருச்சுங்க.
ஆ சரி.
அந்த காலத்துல போனும் இருக்காது, ஒண்ணு இருக்காது, செல்போன் எதுவுமே இருக்காதுங்க.
ஆமா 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 ஆமா
அப்ப வெறும் கை கடிதம் தாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் கையில கடிதம் எழுதி போடுறது.
ஆமா.
ஆனா அப்ப போனே இல்லாட்டியும் இந்த வீட்டுல என்ன பார்த்து ஆத்தா 60 வயசு கிளவி அது பல்லு போட பொக்க கிளவி பேசும்போது இந்த வீட்டுல பேசும்போது 10 வீடு தள்ளி சவுண்ட் கேட்குமியா.
ஆ சரி.
அது எப்படி பேச முடியுமா?
ஆமா. எப்படி?
அடி ராகாச்சி முக்காச்சி, அடி வாங்கடி ஓடி வாங்கடி, குளத்து வேலைக்கு போற மாதிரி வாங்கடி, 150 ரூபா காசு ஏறிச்சாடு, குளத்து வேலை காசு எடுக்கணும் வா நாதர் முண்டே அப்படின்னு பேசுவாங்க. அப்ப பக்கத்து ஊருக்கே கேட்டுமுங்க.
பக்கத்து ஊருக்கே கேட்டுரும். ஆமா.
ஆனா இப்ப பாருங்க, காதுல போன வச்சா போதுமுங்க.
சரி.
அதே செல்லுல சார்ஜும் இருக்கா ஒன்னும் முகம் முண்டைங்க சீனை அப்படியே
ஆமா. சார்ஜே இருக்காது, செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும்.
அது காதுல ஒண்ணு மாட்டிக்குதுங்க. ஏதோ பேர் அது இளவு மாசம் ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது.
ஆமா
அதை காதுல மாட்டிக்கிட்டு பாருங்க, ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் காதுல போன வச்சா போதுமுங்க.
ஆமா. ஆ எப்படி எப்படி?
ரெண்டே வார்த்தையை வச்சு வீடியோ வச்சு போடுறாங்க. எப்படின்னு கேட்பீங்க?
ஆ
ஓ சொல்லு, ஓ சொல்லு, ஓ சொல்லு.
ஏய், மைக்கு 3500 ரூபா, ஸ்டாண்ட் ஒரு 5000 ரூபா, மொத்தம் 17,500 ரூபா.
மைக்காங்க அண்ணே, மைசெட்டுக்காரன் நீ கவலைப்படாத. இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ்கார இப்படி நான் வித்துனாச்சும் இல்லைங்க இல்லைங்க, அது பேக்க வித்துனாச்சும் உனக்கு அந்த மைக் செட்டு வாங்கி கொடுத்துறேங்க.
ஆ டேய். ஆமா
அப்போ எதுவும் நாங்கள் பண்ணிவிட்டு போக மாட்டாங்க.
ஆமா.
அந்த மாதிரி நாகரிகம் மாறி போச்சுங்க. அப்படி காதில் போனாச்சா போதுங்க, இந்த ரெண்டே வார்த்தையை பேசி பேசி வீடியோ வச்சு போடுவாங்க.
சரி. ஆ ஆமா ஆமா.
அதுல செல்லால நாகரிகம் மாறி போச்சு.
மேட்ரு மேட்ரு.
இப்ப எல்லாம் பிஞ்சிலே பழுத்து போயிட்டாங்க.
ஆமா.
எப்படி கேப்பீங்க?
ஆ
இப்பெல்லாம் என்னங்க எல்லாம் பிஞ்சிலே பழுத்து போயிட்டாங்க. அதை பிஞ்சில பழுத்த சின்ன பசங்க சும்மா இருக்கணுமுங்க.
ஆ
அவங்க பெத்தவங்க பேச்ச கேட்டு மதிப்பு கொடுக்கணும்னு.
ஆமா. பழுக்காட்டி கார்பேட்டு கல்ல வச்சு பழுக்க வச்சிடுறாங்க.
ஆமா, அது அதே உண்மைங்க.
ஆமா.
அதனால நம்ம எடுத்து சொல்லணும்னா அவங்க முன்னாடி எப்படி எடுத்து சொல்லணும் தெரியுமா?
சொல்லு சொல்லு.
பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களே சும்மா இருங்கப்பா. அங்க பேச்ச கேட்டு மதிப்பை கொடுங்கப்பா.
இதுல பழுத்த சின்ன பையங்களை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் நாட்டு அமைக்கி மதிப்பு கொடுங்கப்பா.
பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களே சும்மா இருங்கப்பா. நீங்க பெத்த உங்க பேச்ச கேட்டு மதிப்பு கொடுங்கப்பா. அங்கே பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களே சும்மா இருங்கப்பா. நீங்க பெத்த உங்க பேச்ச கேட்டு மதிப்பு கொடுங்கப்பா. அங்கே வருங்கால வாலிபரு நீங்க தானப்பா. அங்கே வருங்கால வாலிபரு நீங்க தானப்பா. நல்ல நீடோடி காலமாய் வாழ வேணுமா. நீங்க நீடோடி காலமாய் வாழ வேணுமா. நல்ல பிஞ்சில பழுத்த சின்ன பசங்களே சும்மா இருங்கப்பா. நீங்க பெத்த உங்க பேச்ச கேட்டு மதிப்பு கொடுங்கப்பா.
சில படுத்த சின்ன பையங்களை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் நாட்டு அமைக்கி மதிப்பு கொடுங்கப்பா.
Hello hello hello. Touch cell, நீங்க டச்சு செல்லு, நீங்க டச்சு செல்ல பார்த்து கெட்டு போகாதீங்கப்பா. நீங்க டச்சு செல்ல பார்த்து கெட்டு போகாதீங்கப்பா. அங்க வருங்கால வாலிபரு நீங்க தானப்பா. அங்க வருங்கால வாலிபரு நீங்க தானப்பா. நல்ல பிச்சில பழுத்த சின்ன பசங்களே சும்மா இருங்கப்பா. நீங்க பெத்த உங்க பேச்ச கேட்டு மதிப்பை கொடுங்கப்பா. அப்ப நாகரிகம் மாறி போச்சுங்க.
ம் சரி.
அதான் போனா போயிட்டு போகுதுன்னு பாருங்க. இப்ப நான் என்ன சொன்னேன், அந்த காலத்துக்கு இந்த காலத்து நாகரிகம் மாறி போச்சுன்னு சொன்னல.
ஆமா.
அந்த காலத்துல பாருங்க, 3 முளை சுங்குடி சேலையை என்னை பத்தி ஆத்தா பின்பசம் வச்சு கட்டி வந்தா அந்த ஆத்தா அம்மன் நடு வீதியில் நடந்து வர மாதிரியே இருக்குமுங்க.
சரி. ஆ ஆ
கையெடுத்து கும்புற மாதிரி இருக்கும். இப்போ வந்துச்சு பாருங்க, ட்ரெஸ் மாடலு கீடெல்லாம் வந்துச்சுங்க. அது எப்படின்னு கேட்பீங்க.
எப்படி?
இப்போ ஒரு பேண்ட் வந்துச்சுங்க.
ம்
அங்க மிருதகாரன் ஒரு பேண்ட் வந்துச்சுங்க. அந்த பேண்ட்டுக்கு பேர் லகின்ஸ் பேண்ட்டுங்க.
லெக்கின்ஸ் லெக்கின்ஸு.
லெகின்ஸா?
ஆமாம்.
லெகின்ஸோ லெகின்ஸ் நம்மளா போட்டுக்கிட்டு திரியிறோம். என்ன இலவம்
ஏன் நீ தான் போட்டுட்டு திரிவே, யார் வேணாங்கிறா?
நான் பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிக்கல என்னைய.
ஆ ஆமாம்.
லெகின்ஸ் பேண்டாங்க. அந்த பேண்ட்டுக்கு பேர் தூய தமிழ் என்ன தெரியுமா?
ஆ ஏய், என்ன புதுசாக ஒரு பேர் வைக்கிற?
அதை தொட ஒட்டி பேண்ட்டுங்க. பிள்ளைங்க பேர் நம்ம வச்ச பேர் தாங்க, நம்ம வைக்கிறதான் பேரு. அதுக்கு பேர் தொட ஒட்டி பேண்டுங்க.
ஆ சரி.
அது இப்போ ஒரு செருப்பு வந்துச்சு பாருங்க.
எப்படி?
அந்த காலத்துல செருப்பும் இல்லை ஒண்ணும் இல்லை. யானை கேட்குறீங்க, வெறும் முள்ளு முள்ளு காட்டுக்கு நடந்து போறது.
ஆ
இப்ப செருப்பு அந்த காலத்தை பார்ப்பீங்களே, அந்த செருப்புக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆமாம். ஆ என்னது என்னது?
அதே ஹால்ஸ் செருப்புங்க. ஹால்ஸ். ஆமா, ஹீல்ஸா?
High heels. ஆ heels, high heels.
நான் கூட காலுசோ நினைச்சேன். ஐ ஹீல்ஸா?
ஆ ஆமாம்.
நம்ம என்ன பொம்பளை பிள்ளைய போட்டுக்கிட்டா தெரியும் நம்மளுக்கு தெரியறதுக்கு. ஐ ஹீல்ஸ் செருப்புங்க.
போட்டுட்டு தேடி போகிற பின்னாடி போய் பார்க்கணும்.
போய் போட்டுக்கிட்டு போய் பார்க்கணும். அது பார்க்கறத பார்க்கணுமே.
ஆமாம்.
அந்த செருப்புக்கு தூய தமிழ் என்ன பேர் தெரியுமா?
ஆ என்ன பேரு?
அதே குண்டி தூக்கி செருப்புங்க. அந்த செருப்பை போட்டா குண்டி ரெண்டு தட்டி இப்படி தூக்கிக்குமியா, வீங்கி போன பணியார மாதிரி இப்படி தூக்கிக்குங்க.
ஐயய்ய. ஆ சரி.
உங்க இங்கிலீஷ் டீச்சர் என்ன போட்டு?
இங்கிலீஷ் டீச்சர் போட்டு விட்டு அது ரெண்டையும் போட்டுக்கிட்டு தாத்தா என்ன தாத்தா யாரும் விளக்கம் அதை தூக்கிட்டு வந்துடாதீங்க, நான் எங்க ஊர்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது நடந்து வரும்போது எங்க ஊர் பயலுக பாக்குற பார்வையை பார்க்கணுமே, ஏக்கத்தோட பார்ப்பாங்க.
ஆ எப்படி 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 நடந்து வரேன்னு சொல்லி காமி பாப்பா.
சும்மா அப்புறம் தொங்க போட்டு நாக்க தொங்க போட்டுட்டு பார்ப்பாங்க, ஒரு ஆர்வமா பார்ப்பாங்க.
டேய், அந்த புள்ள எப்படி நடந்து வரும் சொல்லு பார்ப்போம்.
அதுதான் கேட்பீங்க. அது எதனால நாக்க தொங்க போட்டுட்டு போவாங்க தெரியுமா?
ஆ பாக்குது
அவங்க நடக்கிற நட வேற மாதிரி இருக்குமுங்க. அந்த தொட ஒட்டி பேண்ட்டை போட்டுக்கிட்டு குண்டி தூக்கி செருப்பை போட்டுக்கிட்டுங்க நடக்கிற நடைய பார்க்கணுமே.
எப்படி? ஆ சரி.
என்னை பத்தி ஆத்தாக்களை எப்படி நடப்பாங்க தெரியுமாங்க?
ம் எப்படி?
சும்மா டொழுக்கிட்டப்பேன் டொழுக்கிட்டப்பான்னு.
ஏய், அப்படி சத்தமா கேட்கும்.
இங்கதான் ஒண்ணுமில்ல, சூத்து இல்லை, இங்கேயே ஆட்டிக்கிட்டு கிடக்குறீங்களா, வத்தி போச்சுங்க.
ஆ
அப்படி நாகரிகம் மாறி போச்சுங்க. சாதா போனா போயிட்டு போகுதுன்னு பாருங்க.
சரி.
என் வயசு பயல்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க. யாரு?
ஏய், என்ன சொல்ற?
எங்க ஊர்ல என் வயசு பயல்களாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆ
எனக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுங்க.
ஆ உனக்கு?
எனக்கு கல்யாண ஆசை எப்படின்னு கேட்பீங்க. நானும் பாருங்க, பொண்ணு பார்க்க போற இடத்துலலாம் போகும்போது ஆழத்தை அறுத்து உள்ள கூப்பிடுறாங்க, ஆழத்தை வச்சு உள்ள கூப்பிடுறாங்க.
ஆ ஆமா. சரி.
அது எல்லாத்தையும் அப்படிதான் பண்ணுவாங்க. என்னை மட்டும் வெளியே அமுச்சு விடும் போது எப்படி அமுச்சு விடா தெரியுமாங்க?
ஆமா. எப்படி?
விளக்க மாத்த எடுத்துட்டு அடிச்சு அடிச்சு விரட்டி விடுறது.
என்ன காரணம்?
என்ன காரணம்னு கேட்பீங்க.
ஆ
அதே மாதிரி தெரிய போற பக்கம்லாம் அதே மாதிரி பண்ணவும் எனக்கு ஒரு டென்ஷன் ஆகி போச்சுங்க. எனக்கு ஒன்றும் பொண்ணு கிடைக்கலன்னு நான் பக்கத்து ஊர்ல பொண்ணு பார்க்க போயிட்டேன்.
ஏன்? சரி சரி.
எப்படி கேட்பீங்க?
எப்படி?
அதனால பொண்ணு பார்க்க போகும்போது ஆழத்தை எடுத்து உள்ள கூப்பிடுறாங்க. ஆனா வெளியே அமுச்சு வைக்கும் போது எப்படி அமுச்சு வச்சாங்க தெரியுமா ஐயா?
ஆ
என் மண்டை மசூர்லாம் ஒரு விளக்க மாசா இருந்துச்சுயா.
எப்படி? என்னது?
மண்டை மசூர்லாம் ஒரு விளக்க மாறா இருந்துச்சுயா. என் மாமையை விளக்க மாத்திர குத்தி விரட்டி விட்டுருச்சு.
ஆ சரி.
ஆனா என்ன காரணம்னு கேட்பீங்க.
என்ன காரணம்?
அதுதான் கதை இருக்கு பாருங்க.
ஆ
உள்ள போய் பொண்ணை பார்க்கும்போது என் மாமியா வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குதுங்க.
சரி. என்னது?
என்ன கேள்வி கேட்பிய?
ஆ
மாமியா நான் யாரும் அந்த பொண்ணோட அம்மா வந்து ஒரு கேள்வி கேட்குது.
ம் மாமியானா பொண்ணோட அம்மா தான், பொண்ணோட சின்னாயா அப்புறம் மாமியா வரும்.
அம்மா இல்ல பொண்ணோட அம்மா தான் நானும் சொல்றேன்.
சரி.
பொண்ணோட அம்மா தான் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குது. என்ன கேள்வி தெரியுமா?
ஆ
அடே மருமையினே மருமையினே, உன்னைய வீட்டுக்கு மருமையினா ஏத்துக்கணும்னா நான் ஒரு வேலை சொல்றேன், அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டேன்னா உன்னைய மருமையினா ஏத்துக்கணும்னு சொல்லுறதுக்கு.
ஆ ஆ சரி. ம் கல்யாணத்துக்கு முன்னாடியே வேலை செய்ய சொல்லுது.
அந்த வேலை இல்லையா?
ஆ
ஆமா, நான் அப்ப ஆர்வம் பிடிச்சேன் பாஞ்சிருவேன். ஆமா.
அதானே.